இயல் 5. செய்யுள் முக்கூடற் பள்ளு. பாடம் அறிமுகம். உழவுத் தொழில் செய்து வாழும் பாமர மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கையை சித்தரித்து கூறுவதாகும். இவர்களின் வாழ்க்கை வளத்தை வடித்துரைப்பது போல் பாடப்பட்டதாகும். வாழ்க்கை மதிப்பு. சீவலமங்கை தென்கரை நாட்டின் வளத்தை பற்றி இப்பாடல் சிறப்பித்து கூறுகிறது. காய கண்டது சூரியகாந்தி, கலங்க கண்டது வெண்தயிர் கண்டம், மாய கண்டது நாழிகை வாரம், மருகக் கண்டது வான் சுழி வெள்ளம், சாயக் கண்டது காய்குலை சென்னல், தனிப்பக் கண்டது தாவதர் உள்ளம், தேய கண்டது உரைத்திடும் சந்தனம், சீவலமங்கை தென்கரை நாடே. பாடலின் பொருள்: வெயில் சுட்டெரிக்கும் போது சூரியகாந்தி மலர் காயும். ஆனால் இங்குள்ள மக்களின் வயிறு காயாது. வீட்டிலுள்ள தயிர்தான் கலங்குமே தவிர மக்கள் மனம் கலங்க மாட்டார்கள். நாழிகை வாரம் மாறுமே தவிர இங்குள்ள மக்களின் மனம் மாறாது. வெள்ளம் சுழித்து ஓடும், ஆனால் மக்களின் முகம் சுழிக்காது. முற்றிய சென்னல் தலை சாயுமே தவிர இங்குள்ள மக்கள் எதற்கும் தலை குனிய மாட்டார்கள். துறவியர்கள் தனிமையில் இருப்பார்களே அன்றி இங்குள்ள ஆண்களும் பெண்களும் இணைந்து மகிழ்ச்சியோடு இல்லறம் நடத்துவார்கள். சந்தனம் உரைக்கும் போது தேயும். இச்செய்யுளின் பொருள் என்றும் மாறாது. இத்தகைய வளமுடைய நாடு சீவலமங்கை தென்கரை நாடாகும். நூற்குறிப்பு. நீர் நிறைந்த பள்ளமான சேற்று நிலத்தில் உழவுத் தொழில் செய்து வாழும் பாமர மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கையை சித்தரித்து கூறுவதாக அமைந்துள்ள நூல் பள்ளு. திருநெல்வேலிக்கு சற்று வடகிழக்கில் தண்பொருநை, சின்னூற்று, கோதண்டராம ஆறு ஆகிய மூன்று ஆறுகள் கூடும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்கூடல். இதற்கு ஆசூர், வடகரை நாடு என்னும் பெயரும் உண்டு. தென்பால் உள்ள பகுதி சீவலமங்கை தென்கரை நாடு என அழைக்கப்படுகின்றது. முக்கூடலில் வாழும் பள்ளி மூத்த மனைவி, மருதூரில் வாழும் இளைய மனைவி இருவரையும் மணந்து வாழும் ஒருவனின் வாழ்க்கை வளத்தை வடித்துரைப்பது போல பாடப்பட்ட இந்நூல் முக்கூடற் பள்ளு என பெயர் பெற்றது. இந்நூலின் ஆசிரியர் யாரென தெரியவில்லை.